மேடம், எங்கள் வீட்டுக்காரர் வேலை இல்லாமல் இருக்கார். பிகாம் வரைக்கும் படிச்சிருக்காரு. ஏதாவது வேலை இருந்தால் கொஞ்சம் சொல்லுங்களேன். அவருக்கு எங்கேயுமே வேலை கிடைக்காம அவர் ரொம்ப வருத்தப்படுறாரு. நீங்கள் பார்த்து ஏதாவது வேலை கொடுத்தீங்கன்னா அவர் ரொம்ப சந்தோஷப்படுவார்.
சரி, அவங்க நம்பர் சொல்லுங்கள்.
தொண்ணூத்தாறு ஐம்பத்தஞ்சு முப்பத்தொம்போது.
ஹலோ சதீஷா நீங்கள்?
ஆமாம், சதீஷ் தான்.
ஆ ஓகே, நாங்கள் sk கம்பெனிலேருந்து கூப்பிட்றோம். நீங்கள் இந்த கம்பெனியில் வேலைக்கு செலக்ட் ஆகிருக்கீங்க. உங்களுக்கு ஓகேவா?
ஆ okay madam. Working time கொஞ்சம் சொல்கிறீங்களா?
காலையில் ஒம்பது மணிலேருந்து சாயந்தரம் ஒம்பது மணி வரை.
ஆ மேடம், அது ஒன்றும் இல்லை, காலையில் நான் எந்திரிக்கவே பதினோரு மணி ஆகும் மேடம்.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் காலையில் பதினொன்று மணிக்கு வந்தீங்கன்னா சாயந்தரம் பதினொன்று மணி வரை வேலை செஞ்சுட்டு தான் போகணும்.
ம் மேடம், நைட்டு ஒம்பது மணிக்குள்ளே வீட்டுக்கு வரலாட்டி எங்கள் அப்பா வைவாங்க. மேடம், வாரத்துக்கு ஏழு நாள் வேலை இருக்குமா?
இல்லை இல்லை, வாரத்துக்கு ஆறு நாள் தான் வேலை இருக்கும்.
ஞாயிற்றுக்கிழமை லீவு தானே மேடம்?
இல்லை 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 இல்லை, ஞாயிற்றுக்கிழமை தான் முக்கியமாக வேலைக்கு வரணும். பாக்கி எந்த நாள் வேணால் லீவ் எடுத்துக்கலாம்.
இல்லை மேடம், ஞாயிற்றுக்கிழமை என்னால் வர முடியாது. அன்னைக்கு பக்கத்து வீட்டுக்காரங்கிட்டலாம் கிரிக்கெட் விளாட போவேன் மேடம்.
சரி, நீங்கள் நாளைக்கு நேரில் வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணிக்கோங்க.
இன்டர்வியூ எங்கே மேடம்?
நான் லொக்கேஷன் ஷேர் பண்ணுறேன். அந்த லொக்கேஷன்லேருந்து மூணாவது மாடிக்கு வந்துடுங்க.
இன்டர்வியூ அரை மணி நேரத்தில் முடிஞ்சிருமா?
எதுக்கு?
இல்லை மேடம், அங்கே வண்டியை பார்க் பண்ணுறதுக்கு அரை மணி நேரத்துக்கு முப்பது ரூபா கொடுக்கணும் மேடம். அரை மணி நேரத்துக்கு மேலே போனால் எக்ஸ்ட்ரா காசு கொடுக்கணும் மேடம். இல்லை மேடம், அங்கே சாப்பிட்ற டயத்துக்கு ஒரு மணி நேரத்துக்கு தூங்குறதுக்கு டைம் கிடைக்குமா?
சரி, அப்போ நீங்கள் ஒன்று பண்ணுங்கள், நீங்கள் வீட்டிலே இருங்க, வேலைக்கு ஒன்றும் வர வேணாம். கயல் உங்களுக்கு இங்கே வேலை பார்க்குறதுக்கு விருப்பம் இருக்கா?
மேடம். இருக்குது மேடம்.
அப்போ நான் சொல்கிற வேலையை மட்டும் செஞ்சால் போதும். ரெக்கமெண்டேஷன்லாம் ஒன்றும் பண்ண வேணாம்.